என்னதுக்கோ இது?
இதுதான் பீட்சா, சாப்பிட்டு பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
ஐயே, இது காஞ்சிக்கிட்டு ரொட்டி கிழங்கா உள்ள இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குமா?
எனக்கும் இது அவ்வளவு பிடிக்காது, பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடும். நீங்களும் அவ்வளவு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டுருக்க மாட்டீங்களா என்னமோ தெரியல நினச்சி தான் நான் இதை வாங்கினேன். அப்போ நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களா இது?
ஆமா, நான் சாப்பிட்டிருக்கேன். என் மோவே வாங்கி தருவான்.
அப்படியா? சரி பரவாயில்ல, சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். நான் தான் ஜூஸ் வாங்கிட்டு வரேன். ஆமா, என்ன ரெண்டு பேரும் இருந்தாவில, ஐயா ரெண்டு பேரும் எங்க?
அவிய ரெண்டு பேரும் அக்கா, அவிய ரெண்டு பேரும் எங்க மாமனார் மாமியார் அங்க கீழே இருந்தாவளா, இந்த படிக்கட்டுல ஸ்டெப்ஸ்ல ஏறிக்கிட மாட்டாவ பத்துக்கிட்டுங்க. அதான் லிஃப்ட்ல நாளும் போய் கூட்டிட்டு வரீங்களா என்ன அந்தெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போயிருக்காவ. ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டு வருவாவ.
சரி சரி, ஜூஸ் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி நான் அவ்வளோக்கும் கொண்டு வந்துக்கிட மாட்டேன், அதான் ரெண்டு பேரும் வந்தானா வாங்கிட்டு வர சொல்லலாம்னு பார்த்தேன்.
நான் வேணா வரேன்க்கா, வாங்க.
சரி, கொஞ்சம் கோச்சிக்கிடாம வாரீங்களா?
ஐயா, இதுல என்ன இருக்குக்கா, வாங்க போலாம்.
ஆ சரி.
நீங்க எதுனாலும் சொல்லுங்கக்கா, நாங்க எதுவும் வருத்தப்பட மாட்டோம்.
ஆ சரிம்மா.
நல்ல மனுஷியா தான் இருந்திருக்கு. இது தெரியாம தான் அன்னைக்கு தோட்டத்துக்கு வந்து இந்த பொம்பளையா இவ்வளோ பியாய்கதையை சொல்லி விரட்டி விட்டுட்டாளுவே. எனக்கு இப்ப நினைக்கும் போது வருத்தமா இருக்கு லட்சுமி. ஆமா பாத்தீங்களாக்கா, நான் அன்னைக்கு இந்த பொம்பளைய பார்க்கல, இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். ஆமா, நீ வரல என்ன? ஆமா, நான் வரலான்னு உங்க கூட வரும்போது தானே இந்த மனுஷன் எனக்கு கஞ்சியை ஊத்து காப்பியை ஊத்துனிக்கிட்டு இருந்தாரு. அந்த அவருக்கு நான் சாப்பாடு கொடுக்க போயிட்டேன்ல. ஆமா ஆமா ஆமா.
அங்க பாரு.
எங்க பாக்குது? அங்கயா?
யோ நீர் அதெல்லாம் பார்க்காதயா.
நீ தானே பாருன்ன ராமு.
ஆம்பளை பிள்ளைகள் வேலை பாரு, துணிமணியை என்ன அழகா கண்ணியமா போட்டிருக்கானுவ. இந்த பொம்பளை பிள்ளைகள் ஏன் அடக்க அடக்கமா இல்லாம இப்படி துணியை அவுத்து போட்டுக்கிட்டு தெரியுதுவளோ தெரியல. பாதிங்க அப்படிதான் தெரியுது.
ஐயே, நீ வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
ஏன் நான் என்னத்துக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்? நான் என்னது இல்லாத புள்ளாததையா சொல்லிவிட்டேன்?
இங்க பாரு, இங்கெல்லாம் இப்படிதான் வருவாவ. நீ யாருக்கு அதுலயாவது விழுந்துச்சுன்னா திட்டிக்கிட்டே விட போறாவ, பாத்து.
ஆ திட்டு வாழ்வேல, நல்லா திட்டு வாழ்வே. என்கிட்ட வந்து கேட்கட்டுமே, நான் கிழிச்சு விட்றாண்டே வாயே. நான் என்ன இல்லாத புள்ளாதையே சொல்லிட்டேங்க. திட்டு வாழ்வலாமா திட்டு வாழ்வே.
இங்க பாரு உமா, நான் எப்படி இறங்குறேன்னு பாரு.
விழுந்து செத்துக்கிட்டு தொலைஞ்சிராதலா, மண்டை பொளந்துரும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. வண்டி வண்டி ரயில் வண்டி, வெள்ளைக்காரன் கொடுத்த வண்டி, தண்டவாளம் மேலே நின்று தம்மா அடிப்போம் தம்மா அடிப்போம்.
இது கூட நல்லா தான் இருக்கு.
பாரு, மேலே உட்கார்ந்துருந்தோம், கீழே எவ்வளோ அழகாக அந்த பெல்ட் கொண்டு வந்து இறக்கி விட்டுருச்சுன்னு பாரு. எல்லாம் குந்தாணி, இனிமே இறங்கு, விழுந்து கிழுந்து செத்து தொலைஞ்சிராத.
அம்மா பெரிய பொண்ணு, இனிமே இந்த கரடு கட்டைவுல நம்ம எங்க போய் தேடுறது?
உள்ள என்ட்ரன்ஸில் உள்ளே வரும்போது ஒரு சோஃபாவில் உட்கார வச்சுட்டு வந்தோம் பேரு, அங்கே தான் உட்கார்ந்துருக்கோன்னு நினைக்கேன். அதனால் வா போய் அங்கே பார்ப்போம். அங்கே இல்லைன்னா தான் பக்கத்தில் சுற்றி தேட வேண்டியிருக்கும்.
எங்கேயும் போயிட்டு வேணா நம்மளால கண்டுபிடிச்சுக்கிட முடியாதே, பெரிய இடமா உள்ள இருக்கு.
எங்கே போயிருந்தாலும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் சுற்றிட்டு இருப்பாவ. அதுவே எப்படியும் மேலே ஏறி வந்திருக்க வாய்ப்பு இல்லை இந்த நகர படிக்கட்டில்.
ஆமா ஆமா, எக்ஸ்கலேட்டர்ல ஏற தெரியாதுல்ல, அதனால கீழே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். சரி வா போய் பார்ப்போம்.
மருமவன் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும்னா சாயங்காலம் சாயங்காலம் ட்ரெயின் ஏறதுக்கு முன்னாடி இங்க ஒரு புவாயில வாங்கணும் பத்துக்க. இந்த புவாயில இங்கதான் கிடைக்கும், நம்ம ஊர்ல கிடைக்காது பத்துக்க.
என்ன போயில அது?
அது பியாரு ஞாபகம் வராண்டிங்கு. அப்புறம் இவன் சண்முகத்துக்கு தான் போன பண்ணி கேட்கணும். அது புவாயில ஞாபகம் இல்லை எனக்கு. அவன் தான் சென்னையில சொந்தக்காரி யாரோ வாங்கி தருவான்னு சொல்லி தருவான் அப்பப்போ. நல்லா இருக்கும் பத்துக்க.
ஒவ்வொரு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் போயில போடாதையும் போடாதையும்னு, நீர் கேட்க முடியாத சொல் பேச்சு.
அட சும்மா இரு ராமு. நான் என்ன சரக்கு அடிக்கேனா, தம் அடிக்கேனா, பீடி குடிக்கேனா? புவாயில தானே கொஞ்சம் ஆசைக்கு போட்டுட்டு போறேனா. எப்பயுமா போடிங்க, எப்பயும்னா போடிங்க. அதை கூட போடப்படாதுன்னா என்ன கதைன்னு எனக்கு புரியல.
யோ, வயசான காலத்துல எதனா ஏழரை இழுத்து வச்சுக்கிடாதையும்.
அட இனிமே வயசான காலத்துல இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன, இனிமே எது வந்தாலும் போய் சேர வேண்டியது தானே.
அட மனுஷா, போயில கீழன்னு போட்டு புத்து வியாதியா, அந்த புத்து வியாதியை அதை வர வச்சிடாதையும், அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வராது, நீ வாயை மூடு.
இதுதானே வந்த வழி?
ம், அது மந்த வழி. இந்தா இந்த பக்கம் தான் வந்த வழி.
ஆ ஆமாம் ஆமாம், இந்த இருக்குவல ரெண்டும்.
என்னடா பெரிய பொண்ணு ரெண்டும் சண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குவ போல இருக்கு.
ஆமாம் அப்படிதான் தெரியுது. வா சண்டையை நிப்பாட்டி கூட்டிட்டு போவோம் சாப்பிடியதுக்குன்னு. சரசக்கா மாமியாரே, என்ன ரெண்டு பேரும் சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கிய?
ஏ வாங்களா, என்ன கிளம்பலாமா?
ஐயா என்ன அதுக்குள்ள கிளம்பலாமா நீட்டிய?
அதானே, சாப்பிட போக வேண்டாமா? சாப்பிட போறதுக்கு தான் உங்களை கூப்பிட வந்தோம்.
அப்படியா, நேரம் ஆகி போச்சோ?
அம்மா வாங்க வாங்க போலாம்.
ஐயே, அந்த படிக்கட்டுல எங்களால ஏற முடியாதுன்னு தானே நாங்கள் வெளியே இங்கே உட்கார்ந்துருக்கோம். அதுல நம்மளால வந்துக்கிட முடியாதுமா. நீங்கள் வேணா போய் சாப்பிடுங்க. நம்ம வெளியில போகும்போது வேணா வெளியில கடையில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம் நாங்க.
இல்லை அப்படின்னா வாங்கிட்டு வாங்கங்க, நாங்கள் இங்கேருந்து சாப்பிடியோம்.
அப்படியெல்லாம் தரமுண்டாவ. நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களை லிஃப்ட்டில் கூட்டிட்டு போகிறோம். அந்த படிக்கட்டில் தானே உங்களால் வர முடியாது, லிஃப்ட்டில் போகலாம் வாங்க.
அப்படியே லிஃப்ட் இருக்கோ? அப்ப சரி வாங்க போவோம். இது தெரியாம தானே இங்கே உட்கார்ந்துருக்கோம்.
வாங்க வாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்.
மாப்பிள்ள எங்க பாரு, நான் போடுறது இப்ப எப்படி ஹோல்ல போய் கரெக்டா உழுதுன்னு பாரு. ஏ சூப்பர். ஏ மாப்பிள்ள எங்க பாரு, என்ன இவன் கூப்பிட கூப்பிட கவனிக்காம அவன் பாட்டுக்கு என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சரி என்னமோ பண்ணிட்டு போறான், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். சே, சந்தியாவுக்கு எதுவுமே நம்ம வாங்கி கொடுக்க முடியலையே, ஏதாவது வாங்கி கொடுக்கணுமே. சஞ்சனா மேக்கப் கடையில் நிற்கிறேன்னு சொன்னான். அங்கே எப்படியும் மேக்கப் திங்ஸில் ஏதாவது ஒன்று வாங்கி சந்தியாவுக்கு கொடுத்துட வேண்டியது தான். நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக்கு, அப்புறம் கண்ணுக்கு மை, இதெல்லாம் நல்லா இருக்கும். அதில் ஏதாவது ஒன்றாவது வாங்கி சந்தியாவுக்கு கொடுத்துடணும். ஆமாம், மேக்கப் திங்ஸ் தானே, அதெல்லாம் எப்படியும் அவளோட திங்ஸ்னு மேனேஜ் பண்ணிப்பா. மை வாங்கி கொடுக்கலாம். மைனா அவள் கண்ணுக்கு அழகாக இருக்கும். லிப்ஸ்டிக்லாம் கொடுத்தா வாங்குவாளான்னு தெரில, அதனால மை வாங்கி கொடுப்போம். மைனா எப்பயுமே அவள் கண்ணில் போடுவா. அதுதான் நல்ல ஐடியா. சரி ஓகே, நம்ம இவனுக்கு தெரியாமல் போவோம். மச்சான் சொல்லு மாப்பிள்ள. எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்க, நீ விளையாடிட்டு நான் அந்த வாரேன். வேலையா? உனக்கு இங்க என்ன வேலை இருக்கு? இல்ல மச்சான், அரண்மனை படத்துக்கு டிக்கெட் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். டிக்கெட் கிடைச்சுன்னு வை, நம்ம எல்லாம் போயிட்டு வந்துடலாம். வாய்ப்பே இல்லை. இப்போ எப்படி டிக்கெட் கிடைக்கும்? இப்பதானே ரிலீஸ் ஆயிருக்கு, முன்னாடியே அதெல்லாம் புக் பண்ணிருக்கணும். சரி இல்லை, நான் எதுக்கும் ட்ரை பண்ணி பாக்குறேன். நீ விளையாடிட்டு இரு, நான் வாரேன். ஏ மாப்பிள்ள நில்லு, நீ விளையாடு விளையாடு, நான் இப்போ வந்துருவேன். சொல்ல சொல்ல கேட்காம எப்படி போறான் பேரு. இப்போ எப்படி அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கும்? இப்பதான் ரிலீஸே ஆயிருக்கு. இவன் தண்டமா எங்கன்னா சுத்திட்டு மறுபடியும் இங்க தான் வருவான். சரி நம்ம விளையாடுவோம். 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம், அது கொடுத்ததுக்காவது எல்லா விளையாட்டும் விளையாடிடணும்.
ஜெகன் எங்க யார் விளையாடிட்டு இருக்கிறதுன்னு?
வாங்க வாங்க, இப்பதான் வரீங்களா நீங்க ரெண்டு பேரும்? என்ன விளையாடுறீங்களா?
இல்ல இல்ல, பரவாயில்ல, நீங்க விளையாடுங்க. நாங்க சும்மா பாக்குறதுக்கு தான் வந்தோம்.
ஏன் உங்களுக்கு இந்த விளையாட்டுலாம் பிடிக்காதா?
பிடிக்கும் தான். 1000 ரூபாய் கொடுத்துட்டு தான் விளையாடணுமாமே. 1000 ரூபாய்க்கு எங்க போறது? அதனாலதான் நாங்க ஆடியன்ஸாவே இருந்துக்கிட்டோம்னு சும்மா எல்லாரும் விளையாடுறதையும் பார்த்துக்கிட்டே வாரோம்.
ஓ, நான் என்ன தரட்டுமா விளையாடுறீங்களா?
இல்ல இல்ல, பரவாயில்ல, இருக்கட்டும், வேண்டாம், நீங்க விளையாடுங்க. நாங்க அப்படியே பார்த்து சுத்தி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
நீங்க தானே சோனியாவோட பிரதர்?
ஆமா ஆமா, நான் தான்.
நீங்க அவங்களுக்கு கூட பிறந்த பிரதரா?
இல்ல இல்ல, இவன் கூட பிறந்த அண்ணெல்லாம் கிடையாது. சும்மா சொந்தக்கார முறையில வரோம். அதுல சித்தி பையன்.
ஓ, ஓகே ஓகே. நீங்க?
நானும் இவங்க ஊர்க்கார பையன்தான். நாங்கெல்லாம் ஒன்னா தான் படிச்சோம். அவளும் சோனியும் என் கூட தான் படிச்சா. நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு.
ஓ, சூப்பர் சூப்பர். நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ?
ஆமா, நாங்க 3 பேரு. அதுல ஒருத்தன் வரல. அவன் கார்த்தி எங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க வீட்ல விட மாட்டேன்ட்டாங்க போல இருக்கு. அதனால என் கூட இவன் மட்டும் வந்தான்.
ஓ, ஓகே.
சரி பிரதர், நீங்க விளையாடுங்க, நாங்க வாரோம். சொல்லு சஞ்சனா. நான் இந்த பியூட்டி ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன். இதுக்கு மட்டும் நீ கொஞ்சம் பே பண்ணிடுறேன். ஆ சரி, ஓகே. நான் இதை பில் போட்டு வந்துடுறேன். நீ உனக்கு வேணுங்கிறத பாரு. ஆ அவ்வளோதானே உனக்கு? ஆ எனக்கு போதும். ம் சரி, அப்போ போ.
என்ன இந்த கடையில் ஒரு லைட்டு கூட போடலை, இப்படி இருட்டடைஞ்சு போய் கிடக்கு.
அட பைத்தியம், நல்லா பாரு, லைட்டெல்லாம் போட்டு தான் இருக்கு. அது ஃப்ளோர் கலர் அந்த மாதிரி பிளாக்காக இருக்கிறதுனால அப்படி தெரியுது.
ஓ, அது வேறயா?
சீ, என்ன கருமன்னு தெரியல. அவ்வளவும் ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கி. இது என்னன்னு தான் வாங்கி மூஞ்சில போடியாவளோ தெரியல.
இவ பூமாரி, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசாத. இங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்காவ பார்த்துக்க. யாருக்கு ஆதுலையாவது விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், மூக்கிலே குத்தி வெளியே அனுப்பிடுவாவ. நம்ம வேடிக்கை பார்க்க தானே வந்தோம், வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டே இருக்கணும்.
ஐயோ ஆமா, வாங்க வாங்க.
முக்கியமாக அந்த நெயில் பாலிஷ் லிப்ஸ்டிக்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த செக்ஷனில் போய் நம்ம பாட்டுக்கு விரல்ல அவ்வளோத்தையும் செக் பண்ணுற மாதிரி நெயில் பாலிஷ் எல்லாம் தீட்டிட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டு பார்த்துட்டு கிளம்புவோம்.
ஆமாம், அதுக்கு தானே வந்தோம். வந்த வேலையை விட்டுட்டு மற்றது என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கியே? வாங்க வாங்க, அந்த செக்ஷனுக்கு போகலாம்.
எம்மா இவ்வளோ திருந்த மண்டாளுவோம்மா, இவ்வளோ திருத்தே முடியாது.
திருத்ததுக்கு நாங்கள் என்ன பரிச்சை பேப்பரா என்ன? சின்ன பொண்ணு சொல்லு. சந்தி அவர் புலம்பிக்கிட்டே வாரா.
எப்படியோ மனசை தைரியப்படுத்திட்டு உள்ள வந்துட்டோம். எப்படி கேட்டு வாங்குறதுன்னு தெரியலையே. நமக்கு வேற ஒண்ணுக்கும் பேரு தெரியாது ஒழுங்கா. எப்படி கேட்கறது? கண்ணுக்கு மையி வாய்க்கு லிப்ஸ்டிக்னு சொல்லி கேட்கலாமோ? ச்சே, அப்படிலாம் கேட்டால் நல்லா இருக்காது.
சார் என்ன வேணும்?
ஆ சிஸ்டர், இந்த கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா கண்ணுக்கு மை, அந்த மாதிரி இது ஏதாவது நல்ல பிராண்டடாக காட்டுங்களேன்.
பிராண்டட்னா டேஸ்ல நல்லா இருக்கும். டேஸ்லர் பார்க்குறீங்களா?
ஆ, எது நல்லா இருக்குமோ அந்த இதில் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ காஸ்ட்லியானாலும் பிரச்சனை இல்லை, நல்ல பிராண்டில் காட்டுங்க.
யாருக்கு சார்? உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கா?
ம் ஆமாம் சிஸ்டர்.
இருங்க எடுத்து தரேன். மஸ்காரா, லிப்ஸ்டிக், ஃபவுண்டேஷன் இந்த மாதிரி ஏதாவது வேணுமா சார்?
ஆ, அதெல்லாம் என்னது?
எல்லாம் இந்த மாதிரி மேக்கப் திங்ஸ் தான் சார். எல்லாம் ஃபேஸுக்கு போடுறது தான்.
அப்படியா? சாரி சிஸ்டர், எனக்கு தெரியாது. நீங்கள் இப்போ சொன்னீங்களா மேக்கப் திங்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர்லாம், அதில் என்னென்னலாம் கேர்ள்ஸ் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்களோ அந்த திங்ஸ் மட்டும் கொஞ்சம் எனக்கு எடுத்து தரீங்களா? நார்மலாக ஒரு கேர்ள்ஸ் காலேஜ் போகிற கேர்ள்ஸ் மேக்கப் பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்படுமோ அந்த மாதிரி ஒரு கிட் மாதிரி கொடுத்தா போதும்.
சரி சார், கண்டிப்பாக எடுத்து தரேன்.
ஓ, இதுதான் கண்ணுக்கு மையோ? நெயில் பாலிஷ் பாட்டில் மாதிரி தான் இருக்குது. கண்ணுக்கு மை போட்டால் சந்தியா ரொம்ப அழகா இருப்பா. அவளுக்காக தான் அந்த மை.
எப்பா எவ்வளோ பியூட்டி திங்ஸு, இவ்வளோ திங்ஸை யூஸ் பண்ணாதான் கேர்ள்ஸ் அழகாக தெரிவாங்க போல இருக்கு. நமக்கு ஒரு பவுடர் போதும், கண்ணுக்கு மூக்குக்கு வாய்க்கு. எப்பப்பப்பா எவ்வளவு. சரி, நம்ம இன்னைக்கு எப்படியானு சந்தியாக்கு இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துடணும். ஐயோ அவள் வேற வாங்கலைன்னா என்ன பண்ணுறது? இந்த திங்ஸ்லாம் எப்படி நான் கொண்டு போவேன், எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன்ட்டா என்ன பண்ண? சரி, வாங்கி முத சந்தியாவுக்கு கொடுத்துருவோம். அவள் இதை வச்சுக்க முடியல அப்படின்னு சொன்னான்னா அதை சஞ்சனாட்டை வாங்கி கொடுத்துட்டு அவள் ரூமுக்கு போகும்போது கையில் கொடுத்துருவோம். அப்போனா அவள் வாங்கிக்கிடுவா.
தாங்க சார்.
என்ன சிஸ்டர் இவ்வளவு கொண்டு வரீங்க? நான் சிம்பிளாக மேக்கப் பண்ணுறதுக்கு தான் சொன்னேன், கல்யாணத்துக்கு மேக்கப் போட போல.
இது ஜஸ்ட் காலேஜுக்கு போகிறதுக்கான மேக்கப் திங்ஸ் தான் சார்.
ஓ, அதுக்கே இவ்வளோ தேவைப்படுதா?
என்ன சார் பில் போட்டுடலாமா?
ஆ, பில் போடுங்க போடுங்க. ஒரு பாக்ஸில் போட்டு கிஃப்ட் மாதிரி ரேப் பண்ணி தந்துருங்க.
கிஃப்ட் நாங்கள் இங்கே ரேப் பண்ண மாட்டோம். வேணா ஒரு பாக்ஸில் போட்டு வேணா தரேன். பாக்ஸ் இருக்கும், அதில் போட்டு தரேன்.
ஆ okay sister.
சரி, எங்கள் ஃப்ரண்ட்டில் வாங்க, பில் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.
ஆ okay sister.
எப்பா இதெல்லாம் என்னது?
எல்லாம் மூஞ்சிக்கு போடுற ஐட்டம் தான், வேற என்ன?
எம்மா என் வாழ்நாளில் இவ்வளோத்தையும் மொத்தமாக இங்கே தான் பார்க்குறேன்.
ஆமா ஜோனி, எல்லாமே எல்லா கலர்ஸ்லயும் இருக்கு. நம்மலாம் சோனி ஃபவுண்டேஷன் ஒரு கலர் ஸ்கின் கலர் ஒண்ணு தானே யூஸ் பண்ணுவோம். அங்க பாரு எல்லா கலர்லயும் இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு ஸ்கின் டோன்லேயும் வேரியேஷன் இருக்கும்ல, அதுக்காக தான்.
இருந்தாலும் பயங்கரமாக இருக்கப்பா.
எனக்கு இதெல்லாம் மொத்தமா அடுக்கி வச்சிருக்கத பார்க்கும்போது இந்த ரேடியோ செட்டுக்காரனே இந்த ஒரு இது பாயிண்ட் இது மாத்துவாங்கல்ல, அந்த பாயிண்ட் இது இருக்கு நிறைய இருக்கும் பத்தியா, கொச்ச கொச்சன்னு அந்த மாதிரி இருக்க மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ.
ஆமாம், எனக்கும் அப்படிதான் இருக்கு பூமாரி. சரி அப்படியே போங்க, வேற இதே பார்த்துட்டு நின்னா எப்படி? மற்றவங்களாம் அங்கே வருவாங்கல்ல.
ஆமா வாங்க போலாம்.
இப்போ கொஞ்சோட மூஞ்சில எடுத்து போட்டு பார்ப்போமா? சோனி ஒன்றும் தேவையில்ல, முடிக்கிட்டு போ. அங்கே சிசிடிவி கேமரா இருக்கு, தொக்கா தூக்கி கொண்டு பிடிச்சி உள்ளே வச்சிருவாவ, பார்த்துக்க. ஐயோ கேமராவா? வேண்டாம்ப்பா. சரண்யா எடுத்துட்டியா? போலாமா? ஆ முடிஞ்சது, அவ்வளோதான், போலாம். ஆமா சரண்யா, பாத்தியா கடைக்குள்ள நம்ம கூட வந்துச்சுங்களே அந்த பிள்ளையில நம்மளே ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கு நம்ம போற இடம்லாம். பாத்தியா இல்லையா? நமக்கு எதுக்கு சஞ்சனா அதெல்லாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்க வந்திருப்பாங்களா இருக்கும். வாங்கிட்டு தான் வேற வேலை பார்க்க போறாங்க. நீ வேற, நம்ம ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம், அவங்க ஏதாவது ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்களா? எதுவும் இல்லை, சும்மா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. இங்கெல்லாம் வாங்குறதுக்கு அவங்க எங்க காசு வச்சிருப்பாங்க? சரி வா, நம்ம முதல்ல இதை பில் போட்டுட்டு வாங்கிட்டு போகலாம். அதுவும் சரிதான், வா. கொழுப்பை பத்திய பூமாரி அந்த குட்டி சாத்தானுக்கு விய போற இடம் இல்லை, நம்ம போறோமா? மூஞ்ச வரும் மூஞ்ச.
உண்மைதானே ஜோனி, அதுவ போற இடத்துக்கு தானே நம்மளும் வந்தோம்.
ஆமா பே, நம்ம வேற பியூட்டி ப்ராடக்ட்ஸ் இருக்க கடைக்கு போயிருக்கணும், இந்த கடைக்குள்ள வந்திருக்க கூடாது. அதான் இங்கேயே நிறைய கடை இருக்கு இந்த மாதிரி, அந்த கடைக்கு போயிருந்திருக்கணும்.
ஆமா அப்படி பண்ணியிருந்துக்கலாமே. நம்மளும் இதுவ போற இடத்துக்கே நம்மளும் வந்துட்டோம்.
சரி விடுங்க, அந்த குட்டி சாத்தான் சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க.
ஆமா பே, வாங்க போலாம். ஆமா இவ அப்பயும் பணக்காரன், இவ வாங்குறா, நமக்கு அப்படியா?
அவ்வளவுதான், ஃப்ரீயா விடு.
ஏய் ஃப்ரீயா ஓடு ஃப்ரீயா ஓடு ஃப்ரீயா ஓடு மாமே, வாழ்க்கைக்கு இல்லை கேரண்டி.
கனவுக்கு இல்ல வாரண்டி.
1 2 3 இன்னும் எண்ணுறதுக்குள்ள உன் நெத்தியில ஒத்த ரூபா ஒட்டிருவாமல்ல.
இன்னைக்கு தான் என்ன வருமோ அது மட்டும்தான் உனக்கு சொந்தம்.
நாளைக்கு தான் என்ன வருமோ அது யாருக்கு தான் என்ன தெரியும்.
வேணாண்டா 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 வேணாண்டா, நாளை நம்பி வாழ வேணாண்டா தம்பியே.
நீங்க இப்படி பைத்தியங்கனங்க கடையிலே ஆடிக்கிட்டு நில்லுங்க, அடிச்சு வெளியே துரத்துவாவ. எப்ப பூமாரி வா, நம்ம வெளியே ஓடிடுவோம்.
ஆமா சந்தியா, வா வா, நம்ம முத போயிருவோம். இந்த கடையில பூரா பைத்தியங்களா இருக்குன்னு அடிச்சு வெளிய பத்த போறாவ.
இன்னும் கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லி போனவள இன்னும் காணுமே. சரசு, எதுக்கும் ஒரு ஃபோன் பண்ணி பாரா. இருங்க அக்கா, வந்தா ஃபோன் பண்ணி பார்க்கேன்.